ஏன்னா கதைகளால் கட்டப்பட்டதுதான் இந்த உலகம், கதைகளால் கட்டப்பட்டதுதான் நம்முடைய நம்பிக்கைகள், கதைகளால் கட்டப்பட்டதுதான் நம்முடைய வாழ்க்கை, கதைகளால் கட்டப்பட்டதுதான் இன்றைய அரசியலும் கூட. கதைகளால் கட்டப்பட்டவர்கள் தான் நாமும். முதல் சிறுகதை யார் எழுதுனா? அதுக்கு ஒரு பட்டிமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. தமிழில் முதல் சிறுகதை யார் எழுதியது? வாவேசு ஐயரா அல்லது பாரதியாரா? சரி, இருக்கட்டும், யார் எழுதியிருந்தாலும் சரி, சிறுகதை என்ற வடிவம் தொடங்கி 1910 அல்லது 15 அந்த பட்டிமன்றத்தில் இருக்கக்கூடிய தேதி 110 ஆண்டுகள் கடந்து விட்டது. இப்படி ஒரு சூழ்நிலையில கரிசல் சிறுகதைகள், சிறுகதைகள்ல என்ன கரிசல் சிறுகதைகள்? இன்னொன்னு சொல்லணும், இந்த முதல் சிறுகதை என்பதே வந்து பாத்தீங்க அப்படின்னம்னா இப்ப நவீன காலத்துல சொல்லி கொண்டிருக்கக்கூடிய பின் நவீன உத்திகள், மனுஷன் பேசாம வேற சில விஷயங்கள் பேசுறது அப்படின்றதுதான் தொடங்குனுச்சு. இது தமிழ்ல மட்டும் இல்ல, சரியா பார்த்தோம்னா ரவீந்திரநாத் தாகூர் எழுதின கதையிலையும் கூட படித்துறை பேசுவதாகத்தான் கதை எழுதியிருப்பார். வாவேசு ஐயரின் கதையிலும் கூட ஆலமரம் பேசுவதாக கதை எழுதியிருப்பார். சுந்தர் ராமசாமியும் கூட புளிய மரம் பேசுவதாக கதை எழுதியிருப்பார். இங்கே கரிசல் சிறுகதைகளில் அப்படியான கதைகள் இருக்கிறதா என்றால் நிறைய இருக்கின்றன. சில விஷயங்களை நானாக இருந்து சொல்ல முடியவில்லை, அவனாக இருந்தும் சொல்ல முடியவில்லை என்றால் அதுவாக இருந்து சொல்லுவது என்பதும் கூட கரிசல் தளத்தில் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்பயும் கூட ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். கரிசல் சிறுகதைகள் முன்னத்தி ஏர் என்று கீராவை சொல்லுகின்றோம். தொடர்ந்து அந்த இரட்டையர்களில் இன்னொருவரான கு அழகிரிசாமி, தனுஷ்கோடி ராமசாமி, இப்படி தொடர்ந்து வரக்கூடிய பட்டியலில் தமிழ்ச்செல்வன், தமிழ்குமரன், சமீபத்தில் எழுதி கொண்டிருக்கக்கூடிய மு தமிழ்ச்செல்வன், இப்படி கரிசல் இலக்கிய எழுத்தாளர்கள் என்று பார்த்தால் ஒரு பெரும் பட்டியலே இருக்கின்றது. கோயில்பட்டியில் மையம் கொண்டிருந்த எழுத்தாளர்கள் குழாம் இப்பொழுது விருதுநகர் மாவட்டத்திலும் கூட அதிகமாக இருக்கின்றது. இந்த 2 வருடங்களில் அவர்களை அடையாளம் கண்டு முன்னெடுத்து கொண்டு வருவது என்பது தொடர்ந்த முயற்சியாக இருக்கின்றது. இப்ப சமீபத்தில் கூட அண்ணன் ச தமிழ்ச்செல்வன் அவர்களால் தொகுக்கப்பட்டு லட்சுமண பெருமாள் அவர்களினுடைய சில கதைகள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் மரியாதை என்ற ஒரு கதை.
மரியாதை என்றால் என்ன? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும் மரியாதையை பத்தி. அதுல கப்பி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வர்றாரு. அந்த கதை தொடங்குற இடமே பாத்தீங்க அப்படின்னம்னா ஒரு பஞ்சாயத்துல தான் தொடங்குது. இங்கேயும் கூட எங்கேயோ ஏதோ ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. அது என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல. இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், பேசட்டும் பேசட்டும். அந்த பஞ்சாயத்துல தான் தொடங்குது. பஞ்சாயத்துல நிப்பாட்டி வச்சு கப்பியோட அப்பா கப்பி அடி அடின்னு அடிக்கிறாரு. பெரிய மனசங்கன்ற மட்டு மரியாதை இல்லாம நீ இப்படி பண்ணிருக்கிற, அவங்க எல்லாம் யாருடா? நம்ம சாமிகடா. இந்த சாமியை இல்லைன்னா நம்ம சோத்துக்கு என்னடா பண்ணுவோம், இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அடி அடின்னு அடிப்பாரு. அப்ப ஒரு சின்ன பிளாஷ்பேக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு 5 பேர் சேர்ந்து மிலிட்ரியில இருந்து வந்திருக்கக்கூடிய பாலு கொண்டு வந்திருக்கக்கூடிய ரம் எடுத்துக்கிட்டு ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு புளிய மரத்தடியில உட்காந்து தண்ணி அடிக்கிறதுக்காக போறாங்க. அதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னம்னா, அவங்க ஊத்தி கொடுக்கும்போது அந்த சரக்கோட மகிமை இது எல்லாத்தையும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தோம்னா சைட் டிஷ்ஷுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்ப என்ன பண்றது? சரி நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாரு பாலு. சொன்ன உடனே இல்ல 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 இல்ல, நீங்க வந்து சரக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, நீங்க போனீங்க அப்படின்னம்னா அது ஒரு மரியாதை இல்லை, இருங்க நான் போறேன் அப்படிங்கிறாரு. யாரு? கிராமன்ஷிப்பு. இல்லைங்க நீங்க போனா நல்லா இருக்காது. அப்புறம் வந்து நாய்க்கர் வந்து நான் போறேன் அப்படி, இல்ல இல்ல இதெல்லாம் வேணாம் அப்படின்னு இப்படி திரும்பி பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னம்னா அங்க ஓரமா ஒருத்தர் நின்றுகிட்டு இருக்கான். அவனை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டா வந்து பார்த்தோம்னா கப்பி கப்பி இங்க வாடா அப்படின்னு கூப்பிட்டோம்னா வந்துடுறான். வந்தவொடனே ஐயா சாமிகளா என்னங்க வேணும் அப்படின்னு. ஏய் ஒன்றும் இல்லடா, ஏதாவது கொஞ்சம் மிச்சர் ஏதாவது வாங்கிட்டு வாடா அப்படின்னு. சரிங்க அப்படின்ட்டு அவன் போய் சைட் டிஷ் வாங்கிட்டு வந்துடுறான். வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இவன் பக்கத்துல வந்து ரொம்ப பவ்யமா நின்றுகிட்டு இருக்கான். ஐயா மார்கள்லாம் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் வந்து ரொம்ப அப்படி சொன்னங்க அப்படி பக்கத்துல நிக்கிறாரு. பார்த்தா உடனே கேட்கிறாரு, நீ கொஞ்சோண்டு குடிக்கிறியாடா? ஐயா சாமிங்க முன்னால நான் எப்படிங்க குடிக்கிறது? பரவாயில்லடா கொஞ்சோண்டு குடிடா. இல்லைங்க சாமி வேணாம். கொஞ்சோண்டு குடிடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு ஊத்தி கொடுக்குறாங்க. குடிச்சிடுறாரு. கப்பிக்கிட்ட ஒரு பழக்கம். அந்த பழக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னம்னா, தண்ணி அடிச்சிட்டாருன்னா அவருக்கு வீரம் எங்க இருந்து தான் வரும்னே தெரியாது. ஒரு கிளாஸ் குடிக்கிறாரு. குடிச்சு முடிச்ச உடனே அப்புறம் அந்த மரியாதை வந்து கொஞ்சம் லேசா இவருக்கான மரியாதையா எந்திரிக்குது. ரெண்டாவது ரவுண்ட் அவங்க கொடுக்கறதுக்கு முன்னாலேயே பாட்டில் எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஏறக்குறைய எல்லாரும் வந்து அரை மயக்கத்துல இருக்காங்க. முடிச்ச உடனே குடிச்சிட்டு கேட்கிறாரு, யார்கிட்ட? பாலுட்ட, மிலிட்ரிக்காரர்கிட்ட. நீ என்னமோ பெரிய மிலிட்ரியில இருந்தியாம்ல, எங்க நான் ஓடுறேன், நீ என்னை பிடி பார்ப்போம். டேய் வேணாம் பேசாம இரு. சும்மா சொல்லியா, ஓடுறேன் ஐயா பிடியா பார்ப்போம். மொத ரவுண்டு அவர் குடிக்கும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னம்னா கை நீட்டுவாரு, மிச்சர் அள்ளி போடுவாங்க, கொடுப்பாங்க கூட கிடையாது, போடுவாங்க. அதை வாங்கி சாப்பிடுவாரு. ரெண்டாவது பாட்டிலோட தூக்கி குடிச்சிட்டு அவரே மிச்சர் அள்ளி திம்பாரு. எங்க ஓடுறேன் நீ பிடி பார்ப்போம் அப்படின்னு. ஏய் என்னடா பேசுற அப்படின்னு தொப்புன்னு ஒரு அடி அடிச்சு விடுவாரு.
அடிச்ச உடனே இவன் கொஞ்சம் அப்படி கப்பி ஒரு மாதிரி நின்றுட்டு, இல்லைங்கய்யா நான் செஞ்சது தப்பு, என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலு காலில் விழுவான். காலில் விழுந்து எந்திரிப்பான். எந்திரிச்ச உடனே நீ எல்லாம் ஒரு ஆளு குடியாரப்பைய, நான் உங்காலில் விழணுமா, உனக்கு என்னடா மரியாதைன்னு வச்சு வணங்கிடுவான். ஒரு அறை இங்கிட்டு ஒரு அறை அரைஞ்ச உடனே இங்க பாத்தீங்கன்னா அடுத்து கிராமன்ஷிப்பு. இவருக்கு பாலுக்கு என்ன பண்றேன்னே தெரியாது. மிலிட்ரிக்காரரு ஊருக்குள்ள ஒரு மாதிரி விரைச்சு போய் திரியிறவரு. நம்ம தமிழ் சினிமால வர்ற மாதிரி வேற ட்ரெஸ்ஸே இருக்காது போல. அங்கிருந்து வரும்போதே மிலிட்ரி ட்ரெஸ்ஸோட வருவாங்க, ஊருக்குள்ள திரியும் போதும் மிலிட்ரி ட்ரெஸ்ஸோட திரிவாங்க. இப்படி பார்த்து பார்த்து மிலிட்ரியில இருந்து வந்தவர், அவங்ககிட்ட வேற ட்ரெஸ்ஸே இருக்காதுன்னு நினைக்கிறேன். சாகு வரையிலும் அதான். இப்படி இருந்த ஒரு கம்பீரமா வாழ்ந்த மனுஷன் அப்படின்னு அவரை நம்பிக்கிட்டு இருந்த ஆளு இப்படி ஒரு அறை வாங்கிட்டா எப்படி இருக்கும், ஊருக்குள்ள சொல்ல முடியுமா? பார்த்த உடனே ஏண்டா அவரை அடிச்சுட்டே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அடுத்து கிராமன் சீப்பு எந்திரிப்பாரு. எந்திரிச்ச உடனே ஐயா ஐயா தெரியாம பண்ணிட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கிராமன் சீப்பு காலில் விழுந்து எந்திரிப்பாரு. காலில் விழுந்து எந்திரிச்ச உடனே நீ எல்லாம் ஒரு ஆளு, நான் உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுமான்னு சொல்லி கிராமன் சீப்புக்கு ஒரு அப்பு. யாரு? கப்பி. ஒரு அடி விழும். அடி விழுந்த உடனே பாத்தீங்க அப்படின்னம்னா ஐயோ இது என்னடா சிக்கலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அடுத்து கப்பி ரெடியாவாரு. ஐயா நாய்க்கர் ஐயா தெரியாம செஞ்சுட்டேன் ஐயா, ஐயா உங்க காலில் விழுகிறேன் ஐயா அப்படின்னு போகும்போது நாய்க்கர் திருச்சி ஓடுவாரு. ஐயோ தயவு செய்து நீ என் காலில் மட்டும் விழுந்துடாத அப்படின்னு. ஏன்னா காலில் விழுந்தா அடுத்து என்ன ஆகும் அப்படின்றது அவருக்கு தெரியுது. இதுதான் பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்துல வச்சு அவங்க அப்பா அடி அடின்னு அடிக்கிறாரு. அவரை அடிச்சுட்டு சொல்றாரு, இவ்வளவு திரும்பவும் அடிக்கிறாரு. ஏண்டா நீ பண்ண தப்பு இல்லையா, அவங்கள மட்டு மரியாதை இல்லாம நடத்தியிருக்க, அடிச்சோன்றதே சொல்ல மாட்டாங்க, மட்டு மரியாதை இல்லாம நடத்திருக்க, என்னடா இப்படி பண்ணிருக்க அப்படின்னு கப்பி கம்முன்னு நிப்பாரு. மறுபடியும் அவங்க அப்பா அடிப்பாரு. அடிச்சுட்டு சொல்லுவாரு, போய் எல்லாரும் காலில் விழுந்து மன்னிப்பு கேள்றா அப்படின்னுவாரு. ஒரு மன்னிப்பு கேள்றான்னு அவங்க அப்பா சொன்ன உடனே கப்பி முன்னால ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பான். இவங்க 5 பேரும் எந்திரிச்சு நிப்பாங்க. அந்த இடத்துல லட்சுமண பெருமாள் அந்த கதையை முடிச்சிருவாரு. தப்பி தவறி கப்பி போய் காலில் விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்றத நம்ம கற்பனைக்கு விட்டுட்டாரு. இந்த கதை ஒரு சம்பவமா அல்லது கரிசல் மண்ணில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை முன்வைப்பதன் மூலமாக நமக்கு சொல்லக்கூடிய அரசியலா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா இந்த கதையை ஒரு அரசியல் கதையாகத்தான் நான் புரிந்து கொள்கின்றேன். கப்பி மப்படிச்சா மட்டும்தான் திருப்பி அடிப்பான், மன்னிப்பு கேட்டவங்களை அடிப்பான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவனுக்கு அது ஒரு காரணம். ஏன்னா அவன் நிதானமா இருக்கான் குடிச்சவன், மற்றவர்கள் தான் நிதானம் இல்லாம இருக்காங்க. இப்படிப்பட்ட அரசியலையும் முன்னெடுக்கக்கூடியவைகளாக கரிசலின் கதைகள் இருக்கின்றன. இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னம்னா நம்ம சா தமிழ்ச்செல்வன் எழுதின ஒரு சின்ன கதை 13ல் 1.
அந்த புத்தகத்துல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அட்டையிலேயே அந்த ஒண்ணுன்றதுக்கு 2 சுழி இன் நூ போடணுமா அல்லது 3 சுழி இன் நூ போடணுமா அப்படின்றது தமிழ்நாட்டுக்குள்ள பரவலா பரபரப்பாக விவாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள்ல ஒண்ணு. ரொம்ப தெளிவா போட்டிருப்பாரு. ஏன்னா நான் பல நேரங்கள்ல பலரோட வந்து விவாதம் பண்ணியிருக்கேன். போன்ல 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் எல்லாம் பேசியிருக்காங்க. 1க்கு 3 சுழி இன்னும் 3 சுழி நூவும் தான் போடணும் அப்படின்றத அந்த அட்டையை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப நம்ம சரியா தான் இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா 2 சுழி இன்னா 3 சுழி நூவா, 3 சுழி இன்னா, இந்த குழப்பம் நிறைய பேர்கிட்ட இருக்கு. ஆனா ஒன்றுன்னு வரும்போது 2 சுழி தான். ரைட், கதைக்கு உள்ள வருவோம். பொதுவாக வந்து பாத்தீங்க அப்படின்னம்னா பள்ளிக்கூடங்கள்ல 9ஆம் வகுப்பு ஃபெயில் ஆகிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கும். அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 10ஆம் வகுப்புல 100% ரிசல்ட் காமிக்கணும் அப்படின்றதுக்காக 9ஆம் வகுப்புலயே இடைநில்லா மாணவர்களை இடையில நிப்பாட்டுறது அப்படின்ற வேலையை இந்த கல்வி திட்டம், சிஸ்டம் தான் சொல்லணும், திட்டம்னு கூட சொல்லக்கூடாது. அந்த சிஸ்டம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் போனவங்களை வந்து திரும்ப வந்து கஷ்டப்பட்டு நம்ம மாவட்ட ஆட்சியர் மாதிரியான ஆட்கள் கஷ்டப்பட்டு இப்ப கூட ஒரு 23 பேரை கண்டெடுத்து 16 பேரை மீண்டும் வந்து கல்விக்கூடங்கள்ல சேர்த்திருக்கிறாங்க. அது மாதிரியான வேலைகளை நம்ம பார்க்கணும். ஆனா அனுப்புற வேலையை அது பார்க்கும். அது மாதிரி ஒரு 13 பேரை வந்து பள்ளிக்கூடத்துல இருந்து வெளியே அனுப்பிடுவாங்க. அந்த 13 பேரையும் திரும்ப பள்ளிக்கூடத்துல சேர்ப்பதற்கான முயற்சி, அதிலும் குறிப்பாக தன்னுடைய மருமகனாக இருக்கக்கூடிய, அதுலயும் ஒரு மிலிட்ரிக்காரர் வருவாரு. நம்ம ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா கரிசல் நிலத்துல மிலிட்ரிக்காரங்களுடைய கேரக்டர் நிறைய வரும். ஏன்னா கரிசல் நிலத்திலிருந்து மிலிட்ரிக்கு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனாலதான் அவங்க கேரக்டர் வருவாங்க. இல்லாத ஒரு கேரக்டரை வந்து நம்ம கொண்டு வர முடியாது. அவர் வந்து அந்த மருமகனை சேர்க்கக்கூடிய அந்த கதை திரும்ப கொண்டு போய் சேர்ப்பாரு. வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆசிரியர்களும் படிக்க வேண்டிய ஒரு கதையாக, மாணவர்களும் படிக்க வேண்டிய, எந்த மாதிரி இடத்துல அவன் பள்ளிக்கூடத்துல இருந்து வெளியே வர்றான், எங்கெங்க எல்லாம் நமக்கு தடங்கள் இருக்கு, அதை மீறி நம்ம எப்படி நிக்கிறதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக மாணவர்களும் படிக்கணும், ஆசிரியர்களும் படிக்கணும். ஏன்னா பையனுடைய பிரச்சனையை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசிரியர்கள் முயற்சி எடுக்கணும். ரெண்டு பேரும் படிக்கணும் அப்படின்றத சொல்லிட்டு இன்னும் ஒரு சின்ன கதையோட, ஏன்னா கரிசல் இலக்கியம் தொடக்கத்திலிருந்து இன்னைக்கு வரையிலும் என்னவா வளர்ந்து வந்திருக்கு அப்படின்றத பேசுறதுக்காக அண்ணன் தமிழ்ச்செல்வன் இருக்கின்ற காரணத்தினால இன்னும் ஒரே ஒரு கதை. அந்த கதையில சரியா விடை சொன்னவங்களுக்கு ஒரு சின்ன பரிசு கொடுக்கலாம், நிச்சயமா கொடுக்கலாம். சரியாக விடை சொன்னவர்களுக்கு. ஒண்ணும் இல்ல, கரடியெல்லாம் சேர்ந்து காட்டுக்குள்ள ஒரு கடை ஆரம்பிக்குது. அது வந்து ஹோட்டல். கரடிகள் எல்லாம் சேர்ந்து காட்டிற்குள் ஒரு கடை ஆரம்பிக்கின்றன, அது வந்து ஒரு ஹோட்டல். ஏன்னா கரிசல் இலக்கியம் அப்படின்னு சொன்ன உடனே இங்க இருக்கக்கூடிய மனுஷங்க கருப்பா இருப்பாங்க, வேட்டியை மடிச்சு கொட்டி இருப்பாங்க, லங்கோடு பெருசா கட்டியிருப்பாங்க, அது நீளமா தொங்கும். அருணா கயிறு கருப்பு கலர்ல போட்டிருப்பாங்க, சிலருக்கு கருப்பாக அது சிகப்பா கட்டியிருப்பாங்க. அப்படின்றது மட்டும் பாடுகளை சொல்லுவது மட்டுமல்ல, பல நேரங்களில் பாடுகளை தன்னுடைய அவலங்களை பகடியாக சொல்லுவதும் கூட கரிசல இலக்கியத்துல வந்து நிறைய வந்திருக்குது. இப்ப இந்த கதையில கரடியெல்லாம் சேர்ந்து காட்டுக்குள்ள ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்குது. கடை வாசல்ல ஒரு போர்டு எழுதி போட்டிருக்காங்க, சிற்றுயிர்களும், அதாவது சாதாரண உயிர்களும் பெரு வியாதியஸ்தர்களும், பெரிய வியாதி இருக்கிறவங்களும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு எழுதி போட்டிருக்காங்க. காக்கா அங்கிட்டு இங்கிட்ட எல்லாம் சுத்திட்டு, நம்ம ஊர் காக்கா என்ன பண்ணும், வடை தான் சாப்பிடும். சுத்திட்டு எங்கேயும் பாட்டி மரத்தடியில வடை சுடலை, ஹோட்டல்ல தான் சுடுறாங்க, அதையும் கண்ணாடி கூண்டுக்குள்ள வச்சுக்கிறாங்க, எடுத்து சாப்பிட முடியல அப்படின்ற பசியோட வருது, ஹோட்டல்லையாவது சாப்பிட்டுருமுன்னு. வாசல்ல பார்த்தா ஒரு சின்ன போர்டு, அந்த போர்டுல வந்து பாத்தீங்கன்னா எழுதி போட்டிருக்கு, சிற்றுயிர்கள் உள்ள வரக்கூடாது அப்படின்னு. காக்கா வந்து ஏற்கனவே பாவம், ஏற்கனவே காக்கா களவாண்டதா ஒரு கதையை வந்து ஊரு ஊரா பரப்பி விட்டுருக்காங்க. எல்லாரும் களவாணிங்க தான் வாய்ப்பு கிடைச்சா. இதுல காக்கா மட்டும் என்ன பாவம், இது பயப்படுது. ஏற்கனவே நம்மளை களவாணி பட்டம் சுட்டிட்டானுங்க, இப்ப உள்ள விடும்போது உள்ள வெளியே விரட்டி விட்டானுங்கன்னா ரொம்ப கேவலமா போயிருமே அப்படின்னு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னம்னா ஒரு மரத்து மேல உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கு, உள்ள போமா வேணாமா. அடுத்து ஒரு சிங்கம் வருது, பயங்கரமான சிங்கம், அதுக்கும் பசி, வேட்டையாடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, பயங்கர பசியோட வருது. பார்த்தா பெரு வியாதியஸ்தர்கள் உள்ளே வரக்கூடாது, காட்டுக்கு நம்ம தான் ராஜா. தங்கச்சி, மகளே, பேத்தி, எல்லா உறவு முறையும் சொல்லி கூப்பிட்டேன். யாரு பத்த பிள்ளையோ தனியா பேசிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் இங்க பாருங்களேன். சரிதானா? ஒரு சிங்கம், உங்களை மாதிரி ஒரு சிங்கம், அதுல ஆனா ஒரு ஆண் சிங்கம், சிங்கப்பெண்ணே. அந்த சிங்கம் வந்து எங்கேயும் எதுவும் கிடைக்காம வருது. அதுக்கு ஒரு பயம், நம்மளை வந்து பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ராஜான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மனசுல இருக்கக்கூடிய அந்த பெருமிதம், ஈகோ இருக்குல்ல, நம்ம தான் பெரிய ஆளு அப்படின்ற ஈகோ இருக்குல்ல, அது ஒரு வியாதின்னு சொல்லி உள்ள உடலைன்னா நம்ம என்ன பண்றது? உலகம் பூரா நம்மளை நம்பி லயன்ஸ் கிளப் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க, லயனஸ் கிளப்பும் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க, அதெல்லாம் கலைச்சிருவாங்களே, இந்த கேவலம் நமக்கு தேவையான, அதுவும் பயத்தோட மரத்தடியில நிக்குது. ரெண்டு பேருக்கும் பசி, காக்காய்க்கும் பசி, சிங்கத்துக்கும் பசி, இரண்டும் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்ளுகின்றன. ரெண்டு பேருக்கும் சொல்லாமையே ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, இந்த போர்டுல இருக்கிற மாதிரி உன்னை விட மாட்டாங்க என்னை விட மாட்டாங்கன்றதானே உனக்கு பிரச்சனை, வா ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ள போயிருவோம், கையை கோர்த்துட்டு போக முடியாது. சிங்கமும் காக்காயும் கையை கோர்த்தா எப்படி இருக்கும், டங்கு வர வந்து போகும். கரிசல் வழக்குல சொன்னோம்னா பாக்குது, சிங்கத்தின் மேலே காக்கா உட்கார்ந்துக்கிறது. ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்குள்ள போறாங்க, அனுமதிக்கிறாங்க. காக்கா வழக்கம் போல ஒரு வடை வாங்குது, முழுசா திங்க முடியல, பாதி தான் சாப்பிடுது. ஏன்னா ஹோட்டல் வடையெல்லாம் பெருசு பெருசா இருக்கும்.
நம்ம ரோட்ல போடுற வடை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னம்னா 3 ரூபா, 3 வடை 10 ரூபாய்க்கெல்லாம் விற்பாங்க. 5 ரூபா வடை. இங்கே போனீங்கன்னா 20 ரூபா வடை பெருசா இருக்கும். பாதி தான் சாப்பிடுது. சிங்கம் வந்து மான் கறி ஆர்டர் பண்ணுது, மான் கறி வருது, சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே பாதி வடை மிச்சம் இருக்கு. சிங்கம் கேட்குது, வயிறு நிறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குது காக்காட்ட. காக்கா சொல்லுது நிறைஞ்சிருச்சு அப்படின்னு. ரைட். நம்ம எப்பயுமே ஒரு பழக்கம் இருக்கு, நம்மளை பார்த்து யாராவது நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப எப்படி இருந்தாலும் சரி, இழுத்துக்கிட்டே கிடந்தாலும் சரி நல்லா இருக்கேன்னு சொல்லிடுவோம். சொல்லிட்டு அடுத்து கேட்போம், நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. அதே மாதிரி காக்கா திரும்ப கேட்குது, உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிருச்சா? ஆ, வயிறு நிறைஞ்சிருச்சு. ரைட். பில்லு வருது, மான் கறி 300 ரூபாய், வடை 20 ரூபா, மொத்தம் 320 ரூபா. காக்கா கை கழுவ போகுது அல்லது வாய் கழுவ போகுது. கழுவிட்டு வரும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னம்னா அந்த பிளேட்ல 160 ரூபா இருக்கு. சிங்கம் என்ன சாப்பிட்டுச்சு? மான்கறி எவ்வளவு? 300 ரூபா. ஆனா இது எவ்வளவு வச்சிருக்கு? 160 ரூபா. காக்கா வந்த உடனே பதறி போகுது, ஐயோ 160? என்னங்க 160 ரூபா வச்சிருக்கீங்க, 300 ரூபாயில வைக்கணும். வந்தது 2 பேரு, உனக்கும் ஒரு வயிறு எனக்கும் ஒரு வயிறு, உனக்கும் வயிறு நிறைஞ்சிருச்சு எனக்கும் வயிறு நிறைஞ்சிருச்சு, அப்ப ஆளுக்கு பாதி, 2 வயிறுக்கும் சேர்த்து 320 ரூபா, நான் 160 ரூபா, நீ 160 ரூபா அப்படின்னு சொல்லுச்சு. இப்ப சிங்கம் சொன்னது சரியா தப்பா? சரியா தப்பா? சரிதான். வெரி குட், சரிதான். நிஜமாவா சிங்கம் செஞ்சது சரியா? ஏங்க காக்கா கொஞ்சோண்டு 20 ரூபாய்க்கு தானேங்க சாப்பிட்டுச்சு, அது சரியா? சிங்கம் செஞ்சது சரியா? தப்புன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. தப்புன்னு நிறைய பேர் கை தூக்குறாங்க. ரைட். சரின்னு சொல்றவங்க கை தூக்குங்க. ரைட்டு. இப்ப சிங்கம் செஞ்சது சரியா? காக்கா செஞ்ச, காக்கா மேல தப்பா, சிங்கம் சரியா தப்பா அப்படின்றதுக்கு தான் கை தூக்குறோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்றது யாருக்கு தெரியும்? ரெண்டும் சேர்த்து, ரெண்டு பேரும் சேர்த்து தானே போனாங்க. அப்ப ஆளுக்கு பாதி சரிதானே? சரிதான். அது எப்படி சரிதான் அப்படின்றாங்க. நமக்கு கோபம், நம்ம சரி தப்பு, சிங்கத்தோட செயல் சரியா தப்பா அப்படின்றத பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா இதற்கு காரணமாக இருந்த சிற்றுயிர்களும் பெரு வியாதியஸ்தர்களும் உள்ளே வரக்கூடாது அப்படின்ற போர்டு வச்ச கரடிகளை பற்றி மறந்துட்டோம். இன்றைய கரிசல் இலக்கியம் என்பது கரடிகளை அடையாளம் காட்டுவதாக இருக்கின்றது. தொடர்ந்து நம் கரிசல் மண்ணின் மைந்தர்கள் அதனை எழுதி கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து எழுதுவார்கள். நிச்சயமாக பேசப்படும், பேசப்படும்.